Friends, welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பீட்ரூட் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் கா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுந்து சேர்த்துக்கிடுவோம். இப்போ கொஞ்சமாக ஜீரகம், பட்டை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். நான் சும் சும்மா சிம்பிளான பீட்ரூட் பொரியல் தான் செய்ய போகிறேன். செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பொடி பொடியாக நறுக்கின பீட்ரூட்டும் சேர்த்துக்கிடுவோம். நான் பீட்ரூட்டு சீவலை, நறுக்குனா தான் எங்கள் வீட்டில் பிடிக்கும், அதனால் நான் நறுக்கியிருக்கேன். இப்போ லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கிடுவோம். நல்லா இப்போ இந்த அளவுக்கு கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்துட்டு இன்னும் ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு கிளறி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சுருவோம். இப்போ பாருங்கள், மூடி போட்டு திறந்து பார்ப்போம். இப்போ இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வேக வைப்போம். இப்போ திறந்து பார்த்தோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எப்படி ரெண்டாவதுண்டு. நல்லா சிம்பிளாக டேஸ்ட்டாக குயிக்காக ரெடி பண்ணணுன்னா இந்த மாதிரி பீட்ரூட் பொரியல் ரெடி பண்ணுங்கள். நீங்கள் ஒரு தடவை ரெடி பண்ணி பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப உங்கள் ஃபேமிலி கேட்பாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.